அடுத்த செய்தியாக திமுக ஆபாச பேச்சாளர் அப்படின்னு தான் சமூக வலைதளத்தில் அவர் சொல்றாங்க. திமுக மேடை பேச்சாளர் அப்படின்னு நம்ம பேசிடுவோம். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, வழக்கம் போல அவர் கொச்சை தமிழில் எல்லோரையும் வசைபாடுவார். பாஜகவை சேர்ந்தவர்கள் அவர் எப்படி பேசியிருந்தாரு, பெண்களை குறிப்பாக அவர் என்னெல்லாம் சொல்லி பேசுவார் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணொலி பார்த்துருக்கோம். அவர் என்ன பேசியிருக்காரு, இப்போ தவெக தலைவரும் நடிகருமான விஜய் வந்து ஒரு நோன்பு நிகழ்ச்சி, நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. அந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு திமுக பொது மேடையில் விமர்சிக்கும் போது நடிகர் விஜய் அவர்களையும் தரம் தாழ்ந்து விமர்சிச்சுட்டு கூட இருந்த இஸ்லாமியர்களை குறித்தும் அவர் விமர்சிச்சிருந்தாரு. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, எவ்வளவோ முறை அவர் கண்ணியம் தவறி பேசியிருக்கார், அதுக்கெல்லாம் மன்னிப்பு அவர் கேட்டதில்லை. இப்போ பொது வழியில வந்து அலறி அடிச்சுக்கிட்டுன்னு சொல்லணும். தான் வந்து இஸ்லாமியர்கள் அப்படிலாம் நான் நினைக்கல, நான் எங்க வீட்டுக்கு பக்கத்துல தான் அவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க என்ன எதுவும் தப்பா நினைச்சிடக்கூடாது, எனக்கு அவங்க தான் பாதுகாவலர்கள், அப்படிலாம் நான் மனம் புண் பண்ற மாதிரி பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னிப்பு வீடியோவை அவர் போட்டிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
சிவாஜி கிருஷ்ணமுர்த்தி அவர் வந்து ராயபுரம் மேற்கு பகுதியில் நடந்த அந்த கூட்டத்தில் தான் பேசியிருக்கிறாரு. அதில் வந்து கருணாநிதி, அதான் அவருடைய தன்னிலை விளக்கத்தில் சொல்லியிருக்கார், கருணாநிதி இஸ்லாமிய பெருமக்களுக்கு எவ்வளவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நான் பட்டியல் சொன்னேன். உங்களுக்கு நாங்கள் எவ்வளவு செஞ்சிருக்கோம், நீங்கள் போய் புதுசாக இப்போ கட்சி தொடங்கணும் பின்னால் போய் நிற்கிறீங்களேடா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை அவர் வந்து எச்சசோறு இதுக்கு எதுக்குடா அவர் எச்சசோறு திங்கணும் அப்படிங்கிறது மாதிரி. ஸோ அவங்க அந்த இப்தார் நோன்பையே அவர் கேவலப்படுத்தினார் அப்படிங்கிறது மாதிரி அவர் பேசியிருக்கிறார். சிவாஜி கிருஷ்ணமுர்த்தி நீங்கள் சொன்னது மாதிரி அவர் இது மாதிரி தரம் தாழ்ந்து பேசுவதில் வந்து அவருக்கு இது புதுசும் இல்லை. அவர் ரெண்டு தடவை சஸ்பெண்ட் பண்ணாங்க, சும்மா பேருக்கு சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, திரும்ப உங்களுக்கு. ஏன்னா முதல்ல வெற்றி கொண்டான்னு ஒருத்தர் இருந்தார் அந்த கட்சியில், தீப்பொறி ஆறுமுகம்னு தான் நிறைய பேர் அங்கங்கே பகுதிக்கு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாருமே அங்கே இதே மாதிரி தரம் தாழ்ந்து பேசக்கூடியவர்கள் தான் பார்க்குறேன். ஈவன் இப்போ துணை முதல்வராக இருக்கிறவர் சசிகலாவை எப்படி பேசினார், எடப்பாடி பழனிசாமி எப்படி பேசினார், ஏன் இப்போ முதல்வரே ஜெயலலிதாவை எவ்வளோ அசிங்கமாக பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஸோ கருணாநிதி காலத்துல அதுக்குன்னு இப்படி தரம் தாழ்ந்து பேசுவதற்குன்னாவது ஆள் வச்சிருந்தாங்க. இப்போ வந்து அதுலேயும் ஸ்கேர்சிட்டியானதுல எல்லாருமே பேசுறாங்க. அதனால நீங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கும் துணை முதல்வர் பேசுறதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, துரைமுருகன் பேசுறதுக்கும் வித்தியாசம் இல்லை. இந்த மாதிரி பல விஷயங்களை பார்க்குறோம். இன்னொன்று இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து உங்களை வந்து ஏலத்துக்கு எடுத்திருக்கிறோம், உங்களுக்கு நீங்கள் கேட்குறதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம், நீங்கள் எதுக்குடா இன்னொரு ஆளுக்கும் நீங்கள் ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது மாதிரி அந்த கூட்டத்தை பார்த்த ஜோஷ்ல தலைவன் பேசிட்டார். அதாவது இவர் எவ்வளவு தரம் தாழ்ந்து பேசுகிறாங்க நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க. அது பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், நிர்மலா சீதாராமன், பிரேமலதா விஜயகாந்த், அவங்கள இந்த மாதிரி பலரை வந்து பெண் தலைவர்களை எல்லாம் மிகவும் கொச்சையாக கேவலமா பேசினார். இது சமீபத்தில் அவர் பேசின ஒரு மீட்டிங்ல அவர் பேசின ஒரு காணொலி வந்து இருந்தது. என்னன்னா, அதாவது அங்க இருக்கக்கூடிய திமுக காரன்லாம் சிரிக்கிறான். அவன் எதனால சிரிக்கிறான்னு கூட நமக்கு தெரியல. அவர் என்ன சொல்றாருன்னா, சில ஐட்டத்தை வந்து வந்து ஏதாவது இதானாதான் குழந்தை பிறக்கும், நான்லாம் பார்த்தாலே கர்ப்பமாகும்டா அப்படின்னு இவர் அவருடைய ஆண்மையை அவ்வளவு சொல்லிக்கிறாரு. இப்போ நமக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, அதுல மகளிர் அணின்னு ஒண்ணு இருக்கு திமுகல. இந்த பேச்சை வந்து ஃபர்ஸ்ட் இது போல ஆபாசமாக ஏதோ ஒரு இடத்துல யாரோ பேசுனாங்க, அதன் மூலமாக ஈவன் ஆன்லைன்ல அதை பார்த்துருந்தா கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்லாம் இருக்கு. ஆனால் இவர் பேசியதை வந்து அங்க மகளிர் அணி அதை அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அவர் இப்ப அவங்களெல்லாம் பார்த்தான்னா அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு லோஃபர் தான் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இப்ப நீங்க சொன்னீங்க வேற எதுக்குமே அவர் இது போல மன்னிப்பு எல்லாம் கேட்டதில்லை, இது போல பல தலைவர்களை பேசியிருக்காரு, என்னைக்காவது வருத்தம் தெரிவிச்சிருக்காரு என்ன. ஆனா அவர் சொன்ன அந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஏன்னா தடா ரஹீம் போன்றவர்கள்லாம் இதெல்லாம் வந்து நீ விஜயோட வச்சுக்க, நீ தேவையில்லாத இஸ்லாமியர்களை நோண்டாத அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை வந்தார். இன்னும் சொல்லப்போனா அந்த நம்ம தான் இதை முதல்ல முதல்ல பேசியிருந்தோம், அந்த விஜய் அந்த இஃப்தார் நோன்பு குறித்து. இதை வந்து விஜய் இஃப்தார் நோன்பில் கலந்து கொண்டார் அப்படிங்கிறத விட்டு எப்பவுமே இஸ்லாத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஒரே இறைவன் அதுதான் முன்னால இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த நிகழ்ச்சியில இவரை வந்து முன்னிலைப்படுத்தி நடந்தது அங்கே கலைபரமானது அப்படின்லாம் சொன்னோம். அதை ஒட்டியே பார்த்தீங்கன்னா சுன்னத் ஜமாத்துலேருந்து எங்களை வந்து எதிர்ப்பு தெரிவித்து கேவலப்படுத்தினாங்கன்னு நம்ம சொன்னது மாதிரியே அவங்களும் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தார்கள்.
எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு வேற யாராவது அட்வைஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கட்சியில சைதை சாதிக்னா அவர் ரேஞ்சிலேயே பேசக்கூடிய ஒரு அசிங்கமான மேடை பேச்சாளர் உண்டு. ஸோ அவர்லாம் சொல்ல, என்ன நீங்க அப்படி இப்படி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு நீங்க நம்மள்ட்டே வந்துட்டீங்க, நான் திமுகல தான் இருக்கிறேன், ஆனா இதை நாங்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க சும்மா இருக்க மாட்டோம். அந்த நேரத்துல நாங்க கட்சியெல்லாம் கிடையாது, இஸ்லாமியரை நீ பேசுனேன்னா வேற மாதிரியா போனேன். இன்னொன்னு, விஜய் கூட இருந்த ஆளுகள்லாம் யாருன்னு தெரியாம நீங்க பேசிட்டீங்க. ஏன்னா இந்த காஸ்மிங்கிறவர் நம்ம அவரை பத்தி தான், மன்சூர் காஸ்மிங்கிறவரை பத்தி நம்ம பேசியிருந்தோம். அவர் எந்த அளவுக்கு ஒரு பயங்கரவாத சிந்தனையை விதைக்கக்கூடியவர் எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்த ஹிஸ்டரி எல்லாம் அவருக்கு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உடனே அவர் அடிக்கிறாரு, என்னுடைய டிரைவர் வந்து முஸ்லீம், நான் இருக்கிறதே இஸ்லாமிய பகுதி, பக்கத்திலேயே மசூதி. இப்ப இவருக்கு பயம் எங்கன்னு புரிஞ்சு போச்சா? இவர் இருக்கிறது இஸ்லாமிய பகுதி, இவர் டிரைவர் முஸ்லீம், பக்கத்துல மசூதி இருக்குதா. சோ என்னோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, எனக்கு பாதுகாப்பு கொடுப்பதே அவங்கதான், நாளைக்கு ஏதாவது சம்பவம் செஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. இதே போல இந்து கடவுள்களை பேசும் பொழுது உங்களுக்கு அந்த பயம் வந்ததில்லை. ஒரு சின்ன ஒரு அவர் தான் சொன்னார், நான் ஏதோ ஒரு ஆதங்கத்தில் சொல்லிவிட்டேன், நாங்க இவ்வளவு பண்ணியிருக்கோமே, எங்கள்கிட்ட இது பண்ணாம நீங்க போய் இன்னொருத்தன் புதுசா கட்சி தொடங்கன்ட்ட போயிட்டீங்களே அப்படிங்கிற ஆதங்கத்துல சொன்னேன் அப்படின்னு. அதுல ஒரு வார்த்தை தவறி வந்திருக்கலாம், அதை பெரிதிப்படுத்துகிறார்கள் பலர், அதை திருத்தும் இது பண்ணி திருத்தி பரப்புகிறார்கள் அப்படின்லாம் சொல்றாரு.
எதிர்கட்சி திரித்து பரப்புறாங்க.
சரி, அந்த திருத்து இது பண்றதுக்கு நீ ஏன் மன்னிப்பு கேட்கிற, வருத்தம் தெரிவிக்கிற? ஏன்னா உயிர் மீது பயம். இஸ்லாமியர்கள் அதுவும் இந்த நோன்பு காலத்துல, அதுவும் இஃப்தார் நோன்பை கிண்டல் அடிச்சு பேசியிருக்கிறார். அவர்கள் எப்படி செயல்படுவார்கள்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இதுல இருந்து என்ன பாடம் கத்துக்கலாம் அப்படின்னா இந்துக்கள் தான் பாடம் கத்துக்கணும். இப்ப அவர் வந்து உடனே 2 நாள்லயே அவர் மன்னிப்பு கேட்கிறார். நான் இது மாதிரி என்னுடைய வார்த்தைகள் உங்களுக்கு தவறாக புண்பட்டிருந்தால் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு. இது போல நான் வந்து நீங்க வயிறு எறிங்க, நான் வந்து கிறிஸ்துவன், நான் பல 100 முறை நான் இஃப்தார் நோன்பு வாழ்த்து சொல்லுவேன் அப்படின்லாம் ஒருத்தர் சொல்றாரு. நான் உன்னை சனாதனத்தை ஒழிப்பேன் நான் சொன்னது தாண்டா, நீங்க எவ்வளவு கேஸ் போட்டாலும்னு ஒருத்தர் சொன்னார். அதே நேரத்துல இங்க இவர் எப்படி பின்வாங்குறாரு பாருங்க. இதுல இருந்து இந்துக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு ஐ ஓப்பனர் நமக்கு. நம்ம எப்படி செயல்பட்டா இதே போல நம்மள்ட்ட மன்னிப்பு கேட்பாங்க நம்மளை விமர்சிப்பவர்கள் அப்படின்னு புரிந்து கொள்வதற்கான ஒரு செய்தியாக இதை பார்க்கிறேன்.